ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து ராகி சிமிலி செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து அரை கிலோ நான் கெவுரு மாவு எடுத்திருக்கேன். இது லேசாக கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்த மாவு தான். வறுத்துட்டு இதில் தேவையான அளவு உப்பும் தண்ணியை ஊற்றி இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு தோசைக்கல்லை வச்சு இந்த உருட்டையாக எடுத்து நல்லா பெரிய உருண்டையாகவே எடுத்து இதில் தட்டி ரெண்டு பக்கமும் எண்ணெய் ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா வெந்திருக்கணும், அப்போ தான் வயிற்றுக்கு சேரும், இல்லைன்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது. இப்போ ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டை ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு நம்ம பொடிஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பல்ஸ் மூடில் வச்சு அரைக்கணும். இதுக்கு வந்து ஒரு கால் கிலோ வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அந்த வேர்க்கடலை ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். இன்னொரு வாட்டி நான் வறுத்து இந்த தோலை உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக உடச்சி ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த ராகி மாவுலேயே சேர்த்துக்கிறேன். கால் கிலோ வெல்லம் சேர்க்குறேன். இனிப்பு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணணுன்னா கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் வாசனைக்கு சேர்த்துட்டு நல்லா எல்லா மூணுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து நம்ம கையில் கொஞ்சம் லேசாக எண்ணெயை தடவிக்கிட்டு உருண்டை பிடிச்சிட்டா அவ்வளோதான், நம்மளுக்கு சத்தான ராகி உருண்டை ரெடி. இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. Okay, bye.